பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி எல்லாம் கட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பா செந்தில் வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வராங்க. என்ன மீனா, அப்பா அம்மா வந்து இருந்தாங்களே கிளம்பி போயிட்டாங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் கிளம்பி போயிட்டாங்கன்னு சொன்னதும் ஏன் இருக்க வச்சிருக்கலாம் இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. ஆமாம் உங்களுக்கு தோசை மாவு நான் வாங்கிட்டு வர சொன்னேனே, தோசை மாவு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்களான்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. ஐயோ மீனா மறந்துட்டேன்றாங்க. எங்கள் வீட்டில் காய்கறியிலேருந்து எல்லாமே அம்மாவங்களே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நான் ஒரு தோசை மாவு வாங்கிட்டு வர சொன்னேன், ஏன் அது கூட உங்களால் வாங்கிட்டு வர முடியாதா, ஏங்க இப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு மீனா வந்து கோபப்படுறாங்க. சாரி மீனா மறந்துட்டேன் ப்ளீஸ்ன்றாங்க. ஏதோ ஒன்று நான் வாங்கிட்டு வர இருன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து போயிடுறாங்க. கிளம்பி போனதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மீனா வந்து தோசை சுட்டுட்டு இருக்காங்க. ஆனால் மீனாவுக்கு தோசை சரியாக சுட வருதா இல்லை நம்ம வீட்டுக்கு அங்கே போகணுன்றதுக்காக சமைக்கிறதுல வந்து நம்ம இப்படியெல்லாம் பண்ணாதான் எப்படியாவது கூட்டிகிட்டு போவாங்க செந்தில்ன்றதுனால இப்படி பண்ணுறாங்களான்றது வந்து தெரியல. ரொம்பவே வந்து கேவலமாக வந்து தோசை சுடுறாங்க. என்ன மீனா தோசையை இப்படி வருதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்ன செய்ய தெரியுமோ அதை தானே என்னால் செய்ய முடியும், செய்ய தெரியாததை நான் எப்படிங்க செய்யறதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே இன்னைக்கு என்ன கிழமை, புதன்கிழமை இல்லை, அத்தை மீன் குழம்பு செஞ்சுருப்பாங்க, அது சாப்பிடவே அவ்வளோ டேஸ்ட் அப்படி இருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு மீனா சொன்னதும் ஐயோ இவ அங்கே போகிறதுக்கு விட்டு போடுறா போல, இல்லை நம்ம அங்கெல்லாம் போகக்கூடாது, நம்ம இங்கே இருந்து ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப ரொம்பவே சந்தோஷமா மீனா இங்கே பார், நீ என் மேலே இருக்க பாசத்தால் தானே நீ இதை பண்ணி கொடுத்துருக்க, இது எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா, இதை தானே நான் சாப்பிட்டுக்கிறேன், இதில் போய் என்ன இருக்கு, என் பொண்டாட்டி எனக்காக செஞ்சு கொடுத்துருக்கா, இதை போய் நான் வேண்டான்னு சொல்ல வேணாம், கண்டிப்பாக இதை நான் விரும்பி சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு செந்தில் வந்து மீனாவுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அதை சாப்பிட்றாங்க. இதை பார்த்ததும் மீனாவுக்கு ஒரு மாதிரி மனசுக்கு ரொம்ப ரொம்பவே கஷ்டமாக ஆயிடுது. உடனே வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக வந்து இப்போ நம்ம சுகன்யா குமார் ரெண்டு பேருமே வந்து கடையில் வந்த லாபம் நஷ்டம் எவ்வளவோ அதை எல்லாமே பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ காந்திமதி நம்ம கோமதி என்ன பேசினாங்களோ அதவே நினச்சி ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு வந்து இருக்காங்க. இப்போ குமார் வந்து கேட்குறாங்க, அத்தை நான் கூட ரொம்பவே பயந்து போனேன் தெரியுமா, எப்படி வந்து லாபம் வருமோ, சித்தப்பா எப்படி இதை மேனேஜ் பண்ணுவாரோன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்தேன். ஆனால் சித்தப்பா ரொம்பவே சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காரு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது நல்லா சொல்லி பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டெல்லாம் இருக்காங்க. உடனே அங்கே சக்திவேல் வராங்க. என்னடா பழனியோட கடை எப்படிடா போகுதுன்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருங்க மாமா, நாங்கள் நினச்சதை விட ரொம்ப நல்லாவே போகுதுன்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த பாண்டியனோட கடையில் லாபம் கம்மியாக இருக்கும்லன்றாங்க. கண்டிப்பாக கம்மியாக இருக்கும், இதை விட கம்மியாகும். அது மட்டும் இல்லை, நான் வேற ஒரு ட்ரிக் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன ட்ரிக் வந்துன்றாங்க. பாண்டியன் பிரான்ச்சோட இன்னொரு கடை தான் இதுன்ற மாதிரி நான் வந்து சொல்லியிருக்கேன்னு சொன்னதும் எதுக்காக அந்த ஓடுகாலியோட கடையை பற்றி பேசிட்டு இருக்கீங்கன்றாங்க. இல்லை, பாண்டியன் வந்து ரொம்பவே நல்லவர் இல்லையா, அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு, அந்த பேரால ஓடுனா நமக்கு சந்தோஷம் இல்லையா, அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டு இருந்தேன்னு சொன்னதும் இதை கேட்ட உடனே வந்து சரி சரி எப்படியோ ஒன்று அவன் ஒட்டு மொத்தமாக வந்து கீழே விழணும், அதுக்காக நீங்கள் என்ன பண்ணாலும் அதை நான் சந்தோஷமாக ஏற்றுப்பேன்னு நல்லா சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக வந்து இருக்காங்க. நான் எப்படியாவது அவரை மேலே கொண்டு வருவேன், இது மட்டும் தான் என்னுடைய டார்கெட்டுன்னு சொல்லிட்டு சுகன்யா ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பழனிக்கெல்லாம் இந்த டேலண்ட்டு பத்தாது, பழனியை வந்து நான் யோசிச்சு எப்படியெல்லாம் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனால் இப்போ எனக்கு பழனியை பற்றி ஒரு கவலை கிடையாது. ஏமா சுகன்யா நீ பார்த்துப்பில்ல அவனன்றாங்க. கண்டிப்பாக மாமா, இதை டெவலப் பண்ணுறதுக்கு என்னால் என்ன முயற்சி முடியுமோ அது எல்லாமே நான் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்கிறாங்க. அதேதாம்மா அதே தான், வேற எதுவும் கிடையாது, நீ வந்து எல்லாத்தையுமே வந்து எல்லாமே பண்ணுவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கரமாக சந்தோஷத்தில் வந்து இருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மாமா இங்கே பாருங்கள், 4 மடங்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா 4 மடங்கு வந்து நீங்கள் வந்து செலவு எல்லாம் வாங்கி போடணுன்றாங்க. அதுக்கு என்ன 4 மடங்கு என்ன, எல்லாமே நான் வாங்கி போடுறேன், நீ கவலைப்படாதுன்னு நல்லா சொல்லிட்டு அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நம்ம கதிரும் ராஜி 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க 2 பேரும் பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக முத்துவேல் வந்து கதிர் ராஜி பேசிட்டு இருக்க இடத்துக்கு நேராகவே வந்து வண்டியை விட்டுட்டு போகிறாங்க. இதை பார்த்ததும் ராஜி வந்து என்ன அதுவே நம்ம விட்டு இருந்தா இவங்க என்ன அமைதியாகவே இருந்திருப்பாங்க, முதல்ல போயிட்டு வண்டி எடுக்க சொல்லி சத்தம் போட்டிருப்பாங்க, ஆனால் இவங்க மட்டும் இங்கே விட்டுட்டு போவாங்களா, அதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு முத்துவேலோட வண்டியை போயிட்டு கீழே தள்ளி விட்டுட்டு வந்துடுறாங்க. ஏய் ராஜி, என்ன உனக்கு பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், என் அப்பா மேலே தான் நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, கல்யாணம் நடந்த சூழ்நிலை என்னவோ அதை கூட வீட்டில் இருக்கவங்க கிட்ட நான் சொல்லிட்டேன், அதையும் மீறி என் மேலே அப்பா கோவமாக இருக்காரு, குமாரி எவ்வளோ தப்பு பண்ணுறான், ஆனால் அதையெல்லாம் அக்செப்ட் பண்ணுறாப்பா, என்ன அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது, அது ஒரு பக்கம் எனக்கு கோவம்னு சொல்லிட்டு ராஜி வந்து அவங்க மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து கரெக்டாக அந்த இடத்துல வந்து முத்துவேல் வந்ததும் ராஜி வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ வந்து நம்ம கதிர் ராஜி பார்த்தா ராஜி அங்கே இருக்கிறதுல உடனே முத்துவேல் இதை பார்த்துட்டு கதிர் தான் வண்டி கீழே தள்ளி விட்டதா நினச்சிட்டு எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் மோதணும், இப்படி வண்டி கீழே தள்ளி விட்டெல்லாம் எதுவும் ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு முத்துவேல் திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போனதும் இப்போ ராஜி ஒரு பக்கம் சாரி சாரின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த நேரம் பார்த்து சரவணன் வராங்க. சரவணன் வந்தது என்னடா 2 பேரும் ஓடி போட்டுச்சு கண்ணை மூச்சு விளையாடிட்டு இருக்கீங்களான்றாங்க. அண்ணே நீ தூங்கலையா? தூக்கமே போயிடுச்சு, இப்போல்லாம் முன்ன மாதிரி தூங்குறதெல்லாம் கிடையாதுன்றாங்க. உனக்கு ஏதாவது பிரச்சனையா? எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீ என்கிட்ட சொல்லு, நான் அதை சரி பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுறேன்றாங்க. என் பிரச்சனையெல்லாம் கடைசி வரைக்கும் வந்து சரியாகுமான்னு எனக்கு தெரியாது, விட்டுடு, அதை பற்றி பேசி என்னாக போகுது, விட்டுடான்னு சொல்லிட்டு சரவணன் ஃபீல் பண்ணி போனதும் கதிர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அடுத்த நாள் காலையில் ஆகுது. இப்போ எப்பயும் போல வழக்கம் போல மீனா ஏந்திரிச்சு பால் வந்து காய வைக்கலான்னு சொல்லிட்டு பால் ஊத்துறாங்க. பால் திரிஞ்சு போகுது. ஐயோ என்ன இது, பால் திரிஞ்சு போச்சா? சரி நம்ம வந்து வேற பால் வாங்கிட்டு வர சொல்லி செந்தில எழுப்பலான்னு சொல்லிட்டு, என்னங்க எந்திரிங்க எந்திரிங்க கொஞ்சோன்றாங்க. என்ன மீனா 6:15 தான் ஆகுது, அதுக்குள்ளவே எழுப்ப சொல்கிறேன், என்ன ஆச்சுன்றாங்க. பால் திரிஞ்சிருச்சுங்க. என்ன சொல்கிறேன், ஏன் அதை ஒழுங்காக காய வைக்கலையா? இங்கே பாருங்க, பாலும் பிரச்சனை கிடையாது, நான் காய வச்சதும் பிரச்சனை கிடையாது, திரிஞ்சிருச்சு போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னதும் செந்திலுக்கு பயங்கர கோவம் வருது. இங்கே பாரு மீனா, உனக்கு இங்கே இருக்க விருப்பமாக இருந்தால் தாராளமாக இரு, அப்படி இல்லை விருப்பம் இல்லாமல் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காத, எதுக்காக தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்க, உனக்கு உன் மாமியார் வீட்டுக்கு போகணும்னா தாராளமாக இங்கிருந்து போயிடுன்னு சொல்லிட்டு செந்தில் கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை நினச்சி மீனா ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டுட்டும் இருக்காங்க. செந்தில் திட்டிட்டு போனதை நினச்சி மீனா ஃபீல் பண்ணிட்டு இதை விட ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் கோமதியோட வீட்டுக்கே கிளம்பி போவாங்களா இல்லை எப்பயும் போல செந்தில் கூடவே தான் இருப்பாங்களாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.